Hi friends, welcome to DAKSHA SASWIN kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா sweet potato paratha தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு ஸ்வீட் பொட்டேட்டோ ஒன்று பெருசாக எடுத்து வச்சுருக்கேன். இதை வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். கிழங்கை கட் பண்ணி தண்ணி ஒரு சம்பு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கிடுவோம். சப்பாத்தி மாவு 2 கப் அளவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கிடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கிடுவோம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சு வச்சாச்சு. மேலாப்பில் அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு மூடி போட்டு ஊற வைக்கப்போம். சக்கரவள்ளி கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இதில் உள்ள தோலை நீக்கிட்டு மசிச்சு எடுத்துக்கிடுவோம். ஒரு தவா வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். வச்சுருந்த ஒரு வெங்காயத்தை போட்டுக்குவோம். கட் பண்ணி வச்சுருந்த ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் ஆம்ச்சூர் பவுடர் போட்டுக்கலாம். இது புளிப்புத்தன்மைக்காக நம்ம போடுறோம். அசைச்சு சக்கரவள்ளி கிழங்கு உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஸ்டப்பிங் ரெடி ஆயிடுச்சு. மாவு நல்லா ஊறிடுச்சு. நம்ம இப்போ உருண்டையாக சப்பாத்தி மரத்துக்கு தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சப்பாத்தி பதத்துக்கு நல்லா நல்லா சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஸ்டப்பிங் எடுத்து வச்சுருக்கேன். மடக்கி எடுத்துக்கலாம். மடக்கிட்டு மறுபடியும் தேய்ச்சி எடுத்துக்குவோம். வச்சுக்கலாம்.
ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி விட்டுக்குருவோம். லைட்டாக ஆயில் விட்டுக்குருவோம். நல்லா ரெண்டு பக்கட்டும் மாற்றி மாற்றி திருப்பி ரெண்டு பக்கட்டும் நல்லா வெந்துருந்துச்சு. இது வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சமாக கஸ்தூரி போட்டுக்கலாம். சூப்பரான sweet potato paratha ready ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். DAKSHA SASWIN YouTube சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.